ஹலோ நண்பர்களே, நான் உங்கள் அனிகா. இது உங்கள் அனிகா டாக்ஸ்.
இன்றைய காணொளியில நம்ம பார்க்க போறது, நமது உடல் அப்படிங்கிறது ஒரு அற்புதமான இயந்திரம். இதில் ஏதாவது ஒரு சிறு பாகம் பழுதானால் கூட உடல் நமக்கு சில அறிகுறிகள் மூலமாக அதை தெரிவிக்கும். ஆனால் நாம் தான் அதை வேலைப்பழு அல்லது சோர்வு என்று அலட்சியப்படுத்துகிறோம். இந்தியா போன்ற 12 மாதமும் சூரிய ஒளி பிரகாசிக்கும் ஒரு நாட்டிலேயே 76% மக்களுக்கு Vitamin D குறைபாடு இருக்கிறது என்பது உங்களுக்கு தெரியுமா? தென்னிந்தியாவில் மட்டும் 47% பேருக்கு இந்த பாதிப்பு உள்ளது. ஏன் இந்த நிலை? உயர் ரத்த அழுத்தம், மனச்சோர்வு, ஏன் ஆண்களுக்கு ஏற்படும் விந்தணு குறைபாடு கூட ஒரு சாதாரண வைட்டமின் குறைபாட்டால் இருக்கலாம். இந்த வீடியோவில் உங்கள் உடல் நலனை தீர்மானிக்கும் 5 மிக முக்கியமான வைட்டமின்கள் மற்றும் தாதுக்கள் பற்றி அக்குவேறு ஆணிவேராக பார்க்க போகிறோம். நீங்க இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யலைனா சப்ஸ்கிரைப் செய்வதோடு பக்கத்தில் உள்ள பெல் ஐகானை பிரஸ் பண்ண மறக்காதீங்க. அப்பதான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். முதலில் நாம் பார்க்க போவது Vitamin D. இதை வெறும் வைட்டமின் என்று சொல்வதை விட ஒரு ஹார்மோன் என்றுதான் சொல்ல வேண்டும். எப்போதும் ஒருவிதமான சோர்வு உணர்வு உங்களுக்கு இருக்கிறதா? காலையில் எழுந்திருக்கும் போதே உடம்பு பாரமாக தெரிகிறதா? இது Vitamin D குறைபாட்டின் முதல் அறிகுறி. அடுத்து அடிக்கடி ஏற்படும் தசைப்பிடிப்பு, மசில் கிராம்ப்ஸ் மற்றும் மூட்டுவலி. பலர் எலும்பு பலமாக இருக்க வேண்டும் என்று கால்சியம் மாத்திரைகளை சாப்பிடுவார்கள். ஆனால் உடலில் Vitamin D இல்லை என்றால் நீங்கள் எவ்வளவு கால்சியம் சாப்பிட்டாலும் அது எலும்பிற்கு போகாது. Vitamin D தான் கால்சியத்தை இரத்தத்திலிருந்து எலும்பிற்கு கொண்டு செல்லும் ஒரு வாகனம் போல செயல்படுகிறது. காரணமே இல்லாமல் எரிச்சல் அடைவது, மூட் அவுட் ஆவது போன்ற மனநல பிரச்சனைகளுக்கும் இதற்கும் நேரடி தொடர்பு உண்டு. தினமும் காலை 10 மணி முதல் 1 மணிக்குள் ஒரு 10 நிமிடம் வெயிலில் நில்லுங்கள். சன்ஸ்கிரீன் போடாமல் வெயில் உடலில் படுவது அவசியம். உணவில் காளான்களை சேர்த்துக் கொள்ளுங்கள். ஒரு ரகசியம் சொல்கிறேன். காளான்களை சமைப்பதற்கு முன் 1 மணி நேரம் வெயிலில் வைத்துவிட்டு சமைத்தால் அதில் Vitamin D அளவு பல மடங்கு அதிகரிக்கும். அடுத்ததாக மிக முக்கியமான B12. இது நமது DNA மற்றும் இரத்த சிவப்பணுக்கள் உற்பத்திக்கு ஆதாரமானது. கை கால்களில் ஊசி குத்துவது போன்ற உணர்வு, ஞாபக மறதி, கவனக்குறைவு மற்றும் அதிகப்படியான படபடப்பு இருந்தால் உங்களுக்கு B12 குறைவாக இருக்கலாம். யார் கவனமாக இருக்க வேண்டும்? B12 பெரும்பாலும் அசைவ உணவுகளில்தான் அதிகம். அதனால் சைவ உணவு உண்பவர்களுக்கு, அதாவது வெஜிடேரியன்ஸுக்கு இந்த குறைபாடு வர 90% வாய்ப்புள்ளது. உங்கள் குடலில் நல்ல பாக்டீரியாக்கள் குறைவாக இருந்தால் நீங்கள் சத்தான உணவை சாப்பிட்டாலும் B12 உடலில் சேராது. RO தண்ணீரை மட்டும் குடிப்பதும் ஒரு காரணமாக சொல்லப்படுகிறது. இதற்கு மருந்து மாத்திரைகளை விட புளித்த உணவுகள், அதாவது ஃபெர்மெண்டட் ஃபுட்ஸ் மிக சிறந்தது. பழைய சாத கஞ்சி, இட்லி, தோசை, வீட்டில் செய்த ஊறுகாய் ஆகியவற்றை சேர்த்துக் கொள்ளுங்கள். முருங்கை இலைகளை காய வைத்து பொடி செய்து தினமும் ஒரு ஸ்பூன் சாப்பிட்டு வந்தால் B12 அளவு மின்னல் வேகத்தில் ஏறும்.
மூன்றாவதாக நாம் பார்க்க போவது ஜிங்க். இது ஒரு கனிமச்சத்து. காயங்கள் ஆற தாமதமாவது, அடிக்கடி சளி பிடிப்பது, சுவை மற்றும் வாசனை தெரியாமல் போவது, ஆண்களுக்கு ஏற்படும் ஆண்மை குறைபாடு மற்றும் டெஸ்டோஸ்டிரோன் அளவு குறைவது போன்றவை இதன் அறிகுறிகள். நாம் இப்போது அதிகம் சாப்பிடும் பீஸா, பர்கர் போன்ற ப்ராசஸ்ட் உணவுகளில் ஜிங்க் சுத்தமாக இருப்பதில்லை. பலர் பருப்பு மற்றும் தானியங்களை சாப்பிடுவார்கள். ஆனால் அவற்றை ஊற வைக்காமல் அப்படியே குக்கரில் போட்டு சமைப்பார்கள். பருப்புகளில் உள்ள ஃபைட்டிக் ஆசிட் ஜிங்க் சத்தை உடல் உறிஞ்ச விடாமல் தடுத்துவிடும். பருப்பு வகைகள், பாதாம், முந்திரி போன்றவற்றை சமைப்பதற்கு அல்லது சாப்பிடுவதற்கு முன் குறைந்தது 4 முதல் 8 மணி நேரம் தண்ணீரில் ஊற வைக்க வேண்டும். இது ஜிங்க் சத்தை உங்கள் உடலுக்கு முழுமையாக கிடைக்கச் செய்யும்.
நான்காவதாக ஃபோலேட் அல்லது ஃபோலிக் ஆசிட்.
உங்களுக்கு அடிக்கடி வாய்ப்புண் வருகிறதா அல்லது நாக்கில் எரிச்சல் இருக்கிறதா? இது ஃபோலேட் குறைபாட்டின் முக்கியமான அடையாளம். மேலும் இது இரத்த சோகையை உண்டாக்கும். நாம் எப்போதும் ஒரே மாதிரியான காய்கறிகளையும் பருப்பையும் சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும். சீசனுக்கு தகுந்தாற் போல காய்கறிகளை மாற்றி மாற்றி சாப்பிட வேண்டும். பச்சை இலை காய்கறிகள், கீரைகள், பீன்ஸ் மற்றும் சுண்டல் வகைகளில் ஃபோலேட் அதிகமுள்ளது. வாரத்தில் 3 நாட்களாவது வெவ்வேறு கீரை வகைகளை உணவில் சேர்த்துக் கொள்வதை ஒரு வழக்கமாக மாற்றிக்கொள்ளுங்கள். இறுதியாக 80% மாரடைப்புகளுக்கு காரணமாக சொல்லப்படும் மெக்னீசியம் குறைபாட்டு பற்றி பார்ப்போம். மெக்னீசியம் நமது உடலில் 300க்கும் மேற்பட்ட வேலைகளை செய்கிறது. குறிப்பாக இரத்த நாளங்களை ரிலாக்ஸாக வைத்து இரத்தம் தடையின்றி ஓட உதவுகிறது. அதிகப்படியான டீ, காஃபி, மது மற்றும் குளிர்பானங்கள் குடிப்பவர்களுக்கு சிறுநீர் வழியாக மெக்னீசியம் வெளியேறிவிடும். இதனால் இதயம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரலாம். டீ, காஃபி பழக்கத்தை குறைத்து கொண்டு கம்பு, கேழ்வரகு, சோளம் போன்ற சிறுதானியங்களுக்கு மாறுங்கள். தினமும் ஒரு வாழைப்பழம் சாப்பிடுவதும் மெக்னீசியம் அளவை சீராக வைக்கும். நண்பர்களே, ஆரோக்கியம் என்பது விலையுரிய மாத்திரைகளில் இல்லை. நாம் தினமும் உண்ணும் உணவிலும் நாம் மேற்கொள்ளும் சிறு சிறு வாழ்வியல் மாற்றங்களிலும் தான் இருக்கிறது. உங்கள் உடல் காட்டும் அறிகுறிகளை கவனித்து இந்த இயற்கை உணவுகளை சேர்த்து வந்தால் மருத்துவமனை பக்கமே போக தேவையில்லை. இந்த தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்று நம்புகிறேன். உங்கள் நண்பர்களுக்கும் குடும்பத்தினருக்கும் இந்த வீடியோவை பகிர்ந்து அவர்களின் ஆரோக்கியத்திற்கும் உதவுங்கள். இது போன்ற ஆரோக்கிய குறிப்புகளுக்கு மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.